ஒவ்வொரு நாளும் இளமை கழிகிறது, முதுமை கூடுகிறது. செய்ய வேண்டியதை காலத்தில் செய். ஏனெனில் உன் கையில் காலமில்லை, காலத்தின் கையில்தான் நீ இருக்கிறாய். நீ உன் வலது காலை முன்னெடுத்து வை, உன் இடது கால் தானாகவே முன்னால் வந்துவிடும். நேசிக்கிறேன் என்ற பெயரில் யாரையும் சிறைபிடிக்காமல் இருங்கள். எதிரியை கடக்கும் போது கூட மனம் கம்பீரமாக முகங்காட்டுகிறது. ஆனால் துரோகியை கடக்கும் போதுதான் அந்த கம்பீரம் கூட தலைகுனிகிறது. அந்த துரோகியின் முகம் பார்க்க வெறுத்து. வாழ்க்கையில் தடுமாற்றம் வரலாம், ஆனால் உன் மனம் தடுமாறினால் உன் வாழ்க்கையே தடமாறிவிடும் என்பதை மறந்து விடாதே. மரணம் என்பது உடலை விட்டு வெளியேறும் ஆத்மாவிற்கான விடுதலை. ஆனால் எல்லோரும் அழுகிறோம். ஜனனம் என்பது உடலுக்குள் புகும் ஆத்மாவிற்கான தண்டனையின் தொடக்க காலம். ஆனால் எல்லோரும் சிரிக்கிறோம். கோபம் கொண்டவருக்கே சாபம். தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல். துணிந்தவர் தோற்றதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை. உண்மையாக இருப்பவனை உதாசீனப்படுத்தி உதறி தள்ளுவான். பொய்யாயிருப்பவனை கூடவே வைத்து பெருமை கொள்வான் மதிகெட்ட மனிதன். பிரச்சனைகளை நம் நிலையில் நின்று பார்ப்பது போல அடுத்தவர் நிலையிலும் நின்று பார்க்கும்போது அதுவும் சரியே என உணர்ந்து அனுசரிப்பதே பக்குவம். அன்னை பாலூட்டி தொடங்கி வைத்ததை அனைவரும் பாலூட்டி முடித்து வைக்கின்றனர். இதுதான் வாழ்க்கை. கண் பார்வையற்றவன் குருடன் அல்ல, தன் குற்றங்களை உணராதவனே குருடன். கோபத்தில் மௌனத்தை கையாளுபவர்கள் பெரும்பாலும் தோல்வியை சந்திப்பதில்லை. நல்லவை முதலில் நரகமாகத் தோன்றும், முடிவில் சொர்க்கமாகும். தீயவை முதலில் சொர்க்கமாகத் தோன்றும், முடிவில் நரகமாகிவிடும். எல்லா புகழ் மொழிகளும் மயானத்தில் பேசப்படுகின்றன. வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை, ஆனால் வந்த எதுவும் எதையும் சொல்லிக் கொடுக்காமல் போவதில்லை. கடந்த காலத்தில் வாழாதே, எதிர்காலத்தில் கனவு காணாதே, நிகழ்காலத்தில் கவனம் செலுத்து.
எந்த உறவுக்கு நீ நல்லது நினைக்கிறாயோ அந்த உறவுதான் உன் பின்னால் நின்று துரோகத்தை நினைக்கும். இதுதான் உண்மை.